Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, சித்திரை மாதம் ஏழாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, தேவன் மாறாதவராயிருக்கின்றார். இன்றைய தியான வசனம் ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம். தன் சகோதரனை பகைக்கிறவன் இருளிலே இருந்து இருளிலே நடக்கிறான். தியானம். தேவனுடைய ஊழியராகிய மோசே தேவனை நோக்கி, உம்முடைய நாமம் என்னவென்று உம்முடைய ஜனங்கள் என்னிடத்தில் கேட்டால் நான் அவர்களுக்கு என்ன சொல்லுவேன் என்று தேவனிடத்தில் கேட்டபோது, அதற்கு தேவன் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொன்னார். இனி வரவிருக்கும் காரியங்களை குறித்து பரிசுத்த வேதாகமத்தின் கடைசி புத்தகத்திலே தம்மை தேவனுடைய ஊழியராகிய யோவானுக்கு வெளிப்படுத்திய போது, இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர், நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன் என்று திருவுளம் பற்றினார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கின்றார். கொலை செய்யாதிருப்பாயாக என்று மோசே வழியாக கட்டளையை கொடுப்பதற்கு முன்னதாகவே முதல் குடும்பத்திலே தன் இளைய சகோதரனாகிய ஆபேலை அவன் கொலை செய்ய முன் காயினை நோக்கி, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? உன் முகநாடி ஏன் வேறுபட்டது? நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசல் படியில் படுத்திருக்கும், அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்ளுவாய் என்றார். அதாவது, மனதிலே தோன்றும் மாமிச இச்சைகளாகிய எரிச்சல், வன்மம், பகைமை, கசப்பு போன்றவைகள் இருதயத்திலே தங்க இடம் கொடுக்க வேண்டாம் என்பதையே அவர் ஆதியிலிருந்து நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். ஒருவர் தான் ஒளியிலே இருக்கிறேன் என்று சொல்லியும் தன் சகோதரனை பகைக்கின்றவனாக இருந்தால் அவன் இதுவரைக்கும் இருளிலே இருக்கின்றான். மெய்யான ஒளியாகிய தேவனை இன்னும் அவன் அறிய வேண்டிய பிரகாரமாக அறியாதிருக்கின்றான். மனதிலே மறைவாக இருக்கும் இவைகளே சகோதரருக்கு விரோதமான பாவத்தின் வெளியரங்கமான கிரியைகளை உண்டு பண்ணும். எனவே அது பழைய ஏற்பாடு, இது புதிய ஏற்பாடு என்று தேவனாகிய கர்த்தரின் வார்த்தைகளை குறித்து தப்பான எண்ணம் கொள்ளாதபடிக்கு தேவனாகிய கர்த்தரை அறியும் அறிவிலே வளருங்கள். தேவ ஆவியானவருடைய துணையோடு அவர் ஆதியிலிருந்து விளம்பிய வேதத்தை, அவருடைய ஜீவ வார்த்தைகளை தொகுத்து வகையறுத்துக் கொள்ளுங்கள். ஜெபம் செய்வோம். பிதாவாகிய என் தேவனே, நான் இருளிலே இருந்து இருளிலே நடக்கின்றவனாக இருக்காத படிக்கும், பகைமையை குறித்து மேன்மை பாராட்டாத படிக்கும் உம்முடைய வழியிலே நடக்க உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் தொடக்கம் இருபத்தி இரண்டாம் வசனம் வரை.